السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வை நம்பிய நாம் நமது மௌத்துக்கு பின்னால் நிச்சயம் எழுப்பாட்டப்படுவோம் என்பதை நம்ப வேண்டும். அல்லாஹ்வை நம்பாதவர்கள் மௌத்துக்கு பின்னால் எழுப்பாட்டப்படுவதை மறுப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் ஒரு மனிதர் வந்தார். வந்து எலும்புகளை அப்படியே தூளாக்கி காற்றில் பறக்க விட்டார். பறக்க விட்டு கேட்டார், இந்த எலும்புகள் இப்படி உக்கி போனதற்கு பின்னால் அல்லாஹ் எழுப்பாட்ட முடியுமா என்று கேட்டார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆயத்தை இறக்கினான். குல் யுஹ்யி ஹல்லதி அன்ஷஅஹா அவ்வல மர்ரா, முதல் தடவையில் இதை படைத்தவன் அதையும் மீண்டும் உயிர்ப்பிப்பான், எழுப்பாட்டுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம், இதையும் அல்லாஹ் மீண்டும் எழுப்புவான், உன்னையும் அல்லாஹ் எழுப்புவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கார். எமது மௌத்துக்கு பின்னால் நாம் எழுப்பாட்டப்படுவோம் என்பதை அல்லாஹு தஆலா நிரூபிப்பதற்கு குர்ஆனிலே பல விடயங்களை சொல்லிக்காட்டி அதை உறுதிப்படுத்துகின்றார். முதலாவது, வானம் பூமிகளை அல்லாஹ் படைத்தது. அல்லாஹு தஆலா வானம் பூமிகள் படைக்கப்பட்ட படைப்பை பற்றி பேசிவிட்டு, இப்படி படைத்தவனுக்கு மரணித்தவர்களை எழுப்பாட்ட முடியாதா என்று கேட்கின்றார். அவலம் யரவ் அன் அல்லாஹ் அல்லதி ஹலக ஸமாவாத் வல் அர்த் வலம் யஹ்ய பிஹல்கிஹின்ன பிகாதிர் அலா அன் யுஹ்யியல் மௌத்தா. வானம் பூமிகளை படைத்தவன், அதை படைத்து அவனுக்கு எந்த ஒரு களைப்பும் டயர்டும் ஏற்படவே இல்லை. அப்படிப்பட்டவனுக்கு பிகாதிரின் அலா அன் யுஹ்யியல் மௌத்தா, மரணித்தவர்களை எழுப்பாட்ட முடியாதா? அவனுக்கு எழுப்பாட்ட முடியும். பலா, ஆம், முடியும். இன்னஹு அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் அனைத்தின் மீதும் சக்தி உள்ளவன் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். இரண்டாவது, மனிதன் படைக்கப்பட்ட மெட்டீரியலை வைத்து அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். மனிதன் எப்படி இருந்தான்? அவனுக்கொன்று ஒரு பெயர் சொல்லப்படவில்லை. இரண்டாவது, அலம் யகு நுத்ஃபத மின் மனியின் யும்னா, ஒரு மனிதன் ஒரு அற்பமான விந்தாக இருக்கவில்லையா என்று கேட்டுவிட்டு அல்லாஹு தஆலா சொல்கின்றான், இப்படி இருந்த மனிதனை படைத்த அல்லாஹ் மீண்டும் மனிதன் மௌத்தானதற்கு பின்னால், மரணித்ததற்கு பின்னால் அவனுக்கு எழுப்ப முடியாதா என்று கேட்கின்றான். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இதில் கடுகளவு கூட டவுட், சந்தேகம் நமக்கு வரக்கூடாது. நிச்சயம் என்னை படைத்த அல்லாஹ் மௌத்துக்கு பின்னால் என்னை எழுப்புவான் என்ற நம்பிக்கையை 100க்கு 100% மனதிலே கொண்டு வர வேண்டும். இதை நிரூபிப்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா குர்ஆனிலே பல்வேறுபட்ட சம்பவங்களை சொல்லி காட்டியிருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சூரத்துல் பக்கராவிலே சொல்லப்பட்ட ஒரு சம்பவம், மரணித்த ஒரு மனிதனை வைத்து அல்லாஹு தாலா சில சம்பவங்களை சொல்லி காட்டி இருக்கின்றான். ஒரு மனிதனை அல்லாஹு தாலா எழுப்பினான். ஒரு மாட்டை அறுத்து ஒரு கபரிலே அடிக்குமாறு அல்லாஹு தாலா சொன்னான். அவர்கள் நீண்ட கேள்விகளை கேட்டு அந்த மாடை தேடி கொண்டு வந்து அந்த கபரிலே அடித்தார்கள். அந்த மனிதனை மீண்டும் அல்லாஹு தாலா எழுப்பினான். ஏனென்றால் அல்லாஹு தாலா மரணித்தவர்களை எழுப்பாட்டுவதற்கு சக்தி உள்ளவன் என்பதை நிரூபிப்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹு தாலா இப்படியெல்லாம் சொல்கின்றான். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்தை பற்றி பேசியிருக்கின்றான். அவர்களுக்கு சில பறவைகளை வளர்ப்பதற்குரிய பயிற்சியை அவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்தான். அவர்கள் வளர்த்தார்கள். வளர்த்து அதற்கென்று பெயர் வைத்து ஒவ்வொரு பெயர்களை சொல்லி அழைக்கும் பொழுது அந்த பறவைகள் வரக்கூடிய அளவுக்கு அதற்குரிய பயிற்சிகளை கொடுத்தார்கள். அல்லாஹு தாலா சொன்னான், இதை அறுத்து நீங்கள் மலைகளில் வைத்து மீண்டும் அழையுங்கள் என்று அல்லாஹு தாலா சொன்ன பொழுது அப்படி அழைத்தார்கள். அந்த பறவைகள் அப்படி வந்தது. இதையும் வைத்து அல்லாஹு தாலா நிரூபிக்கின்றான், அல்லாஹ் மரணித்ததற்கு பின்னால் நிச்சயம் எம்மை எழுப்புவதற்கு சக்தி உள்ளவன் என்பதை அல்லாஹு தாலா நிரூபிக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு கூட்டத்தை தண்டிக்க நாடினால் அவர்களுக்கு தண்டனையை கொடுப்பார். அவர்கள் எந்த அமலிலே மரணித்தார்களோ அதற்கேற்றவாறு எழுப்பாட்டுவார். ஒவ்வொரு மனிதனும் எந்த நிலைமையிலே மௌத்தாகினானோ அப்படி எழுப்பாட்டப்படுவார். எப்படி நாம் வாழ்கின்றோமோ அப்படியே மரணிப்போம். முதலாவது, எப்படி வாழ்கின்றோமோ அப்படித்தான் மரணிப்போம். நல்லவர்களாக வாழ்ந்தால், நல்ல காரியங்களை தேடி தேடி செய்தால் அந்த நல்ல அமல்களுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவான். இது ஹதீஸிலே வந்தது. இரண்டாவது, எப்படி மரணிக்கின்றோமோ அப்படி எழுப்பாட்டப்படும். ஹஜ்ஜை செய்து கொண்டு மரணித்தால் ஹஜ்ஜை செய்தவர்களாக எழுப்பாட்டப்படும். நோன்பை பிடித்து கொண்டு மரணித்தால் நோன்பு பிடித்தவர்களாக நாம் எழுப்பாட்டப்படுவோம். சுஜூதில் இருந்து கொண்டு மௌத்தானால் சுஜூத் செய்தவர்களாக எழுப்பாட்டப்படுவோம். குர்ஆனை ஓதிக்கொண்டு நாம் மரணித்தால் குர்ஆன் ஓதியவர்களாக எழுப்பாட்டப்படுவோம். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, கியாமத்துடைய முடிவிலே ஒரு சூர் ஊதப்படும். அந்த சூருடன் அனைவருமே மரணித்து விடுவார்கள். மீண்டும் ஒரு சூர் ஊதப்படும். அந்த சூருக்கு பெயர் நஃப்ஹத்துல் பஅத். அல்லாஹ் எழுப்பாட்டுவதற்கு வைத்திருக்கக்கூடிய அந்த சூர், அந்த ஹார்ன். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களிடம் இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர்களிடம் கேட்டார்கள், அபூ ஹுரைராவே, எத்தனை நாட்கள் இருக்கும் இந்த ரெண்டு சூருக்கு இடையில்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், 40 மாதங்களா 40 வருடங்களா என்று வரவில்லை, 40 என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதற்கு பின்னால் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு தண்ணீரை இறக்குவான். அந்த தண்ணீரின் மூலம் மனிதர்கள் கபரிலிருந்து மீண்டும் எழும்பி வருவார்கள். ஒரு மனிதனுடைய ஸ்பெம், விந்தை போன்ற ஒரு தண்ணீரை அல்லாஹு தாலா வைப்பான். அதன் மூலமாக எப்படி பயிர்கள் முளைக்குமோ இதே போன்று மனிதர்கள் கபரிலிருந்து எழுப்பாட்டப்பட்டு வருவார்கள். அல்லாஹு தாலா அவர்களுடைய காட்சிகள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி சொல்லி காட்டுகின்றார். கபரிலிருந்து அவர்கள் எழுப்பாட்டப்படுவார்கள். சொல்வார்கள், யா வைலனா மன் பஅஸனா மின் மர்கதினா, எங்களது கபரிலிருந்து எங்களை எழுப்பாட்டியது யார் என்று வருவார்கள். ஹுஷ்ஷஅன் அப்சாருஹும், வெட்டுக்கிளிகளை போன்று வருவார்கள். யஹ்ருஜூன், திசை தெரியாமல், டிரெக்ஷன் தெரியாமல் தடுமாறிக்கொண்டு, எங்கே செல்வதென்று புரியாமல் தடுமாறிக்கொண்டு கபரிலிருந்து வெளியாகுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டியிருக்கிறார். கபரிலே இருக்கும் பொழுது அனைவருமே அழிந்து விடுவார்கள், நபிமார்களுடைய உடம்புகளை தவிர. அல்லாஹு தஆலா நபிமார்களுடைய உடம்பை அழிக்க மாட்டார். அவர்களுடைய உடம்பு கபரில் இருந்தாலும் அது அப்படியே தான் இருக்கும். அல்லாஹு தஆலா பூமிக்கு நபிமார்களுடைய உடம்பை சாப்பிடுவதை ஹராமாக்கி இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, அனைத்து மனிதர்களும் நபிமார்களை தவிர அனைத்து மனிதர்களுடைய உடம்பும் உக்கி போய்விடும். ஆனால் மனிதர்களுடைய உடம்பிலே ஒரு மெட்டீரியலை அல்லாஹ் பாதுகாத்திருப்பான். முதுகிலே இருக்கக்கூடிய ஒரு போன், அந்த போனுக்கு சொல்லப்படும் அஜ்புத் தனப், அஜ்புத் தனப் என்ற போன் இருக்கின்றது. அந்த ஒரு மெட்டீரியலை வைத்துதான் அல்லாஹ் மனிதனை எழுப்பாட்டுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த பஅஸை எழுப்பாட்டப்படுவதை நம்புவது எமது ஈமானுடைய முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கியாமத் ஏற்படும் ஜும்ஆவுடைய நாளையிலே, நாம் எழுப்பாட்டப்படுவதும் ஜும்ஆவுடைய நாளையிலே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஜும்ஆ நாள் வந்துவிட்டாலே பயம் வர வேண்டும். அந்த நாள் தான் கியாமத் ஏற்படக்கூடிய நாள். அந்த நாளில் தான் நாம் அனைவரும் எழுப்பாட்டப்படுவோம். நிச்சயம் நாம் மரணிப்போம் கண்ணியமானவர்களே, மௌத்துக்கு பின்னால் நிச்சயம் எழுப்பாட்டப்படுவோம் என்ற ஈமானை மனதிலே ஆழமாக நாம் பதிய வைக்க வேண்டும். அந்த மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்காக வேண்டி முழு தயாரிப்பையும் நாம் செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் இந்த கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.